கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகிலுள்ள கேரளபுரத்தில் உள்ள மகாதேவர் கோயிலில் இருக்கும் விநாயகர் தை முதல் ஆனி வரை உத்தராயண காலத்தில் வெள்ளை நிறமாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலத்தில் கருப்பு நிறமாகவும் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதால் அந்த விநாயகர் நிறம் மாறும் விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அதுபோல் மழை வரும்போது நிறம் மாறுகின்ற சிவலிங்கம் எங்கே இருக்கின்றது என்றும் அதன் சிறப்புகள் குறித்தும் பார்க்கலாம். தேவர்களையும் முனிவர்களையும் கடுமையாக கொடுமை செய்து வந்த தாரகன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்ற திரிபுர அசுரர்களை அழித்து தங்களை காக்கும்படி சிவபெருமானிடம் தேவர்கள் வேண்டினர். அதன் பேரில் திரிபுர அசுரர்களை வதம் செய்வதற்காக ஒரு வில்லை ஏந்திக் கொண்டு தேரில் சென்ற சிவபெருமான் முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்காமல் சென்றார். அதனால் சிவபெருமான் சென்ற தேரின் அச்சு முறிந்து மேல்மருவத்தூர் அருகே உள்ள அச்சிறுப்பாக்கத்தில் நின்றது. அப்போது தேரின் ஏற்கால் பூந்தமல்லியிலிருந்து பேரம்பாக்கம் செல்லும் வழியில் உள்ள கூவத்தில் முறிந்து நின்றது. அதையடுத்து விநாயகரை வணங்கி சென்ற சிவபெருமான் திரிபுர அசுரர்களை வதம் செய்து அழித்தார். கூரம் முறிந்து நின்ற இடமென்பதால் இத்தலம் கூரம் என்றழைக்கப்பட்டு கூவம் என்று மருவியது. கூரம் பூமியில் பதிந்த இடத்தில் சிவன் சுயம்புவாக எழுந்தருளினார். திரிபுராந்தக வதத்திற்கு சென்ற சிவன் என்பதால் சுவாமிக்கு திரிபுராந்தகர் என்ற பெயர் ஏற்பட்டது. தேர் சக்கர அச்சு முறிந்து நின்றபோது போருக்கு கையில் வில்லுடன் சென்ற சிவன் தேரிலிருந்து இறங்கி கையில் வில் ஏந்திய கோலத்திலேயே இங்கு நின்றார். எனவே இங்குள்ள சிவபெருமானுக்கு திருவிற்கோலநாதர் என்றும் ஸ்தலத்திற்கு திருவிற்கோலம் என்றும் பெயர் ஏற்பட்டது. சுவாமியின் தலையில் கூரம்பட்ட இடத்தில் காயத்தழும்பு இருப்பதால் இங்குள்ள லிங்கத்தை தொட்டு யாரும் பூஜை செய்வதில்லை. சிவலிங்கத்தின் தலைக்கு மேல் பச்சை கற்பூரம் மட்டும் தூவி பாலபிஷேகம் செய்கின்றனர். அதனால் இங்கிருக்கும் மூலவர் தீண்டா திருமேனிநாதர் என்று அழைக்கப்படுகின்றார். இப்பகுதியில் மழை வரும்போது சுவாமியின் மேனி வெண்ணிறமாக நிறம் மாறுவது பெரும் அதிசயமாகும். அதே நேரத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்றால் அதை எச்சரிக்கை செய்யும் விதமாக சிவப்பு நிறமாக மாறுவதும் அதிசயமாக கருதப்படுகின்றது. திரிபுராந்தக சுவாமியை வணங்கினால் ஆளுமைத்திறன் வளரும், ஆணவம், துன்பம், தீய குணங்கள் நீங்கும், புதிய செயல்கள் தடையின்றி நடைபெறும். அம்பாள் முன்பாக ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதால் இங்கு வேண்டிக் கொள்ள திருமணத் தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது.